அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் பல நன்மைகள் தரும், வெற்றி மேல் வெற்றி தரும் மந்திரம். இந்த மந்திரம் பல ரிஷிகளும் பல மகான்களும் ரகசியமாக தந்த ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரம் முறையாக சொன்னால் ரசவாதம் செய்யக்கூடிய அளவுக்கு பேர் பெற்ற மந்திரம் தான் இந்த மந்திரம். அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் வாழ்ந்த ரமண மகரிஷிட்ட ஒரு அதாவது ஆங்கிலேயர் ஒருத்தர் இன்னொரு ஆங்கிலேயரை நீங்கள் போய் ரமண மகரிஷியை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். அவரை எதுக்கு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொன்னார். அதனால் ரமண மகரிஷியை பார்க்குறதுக்கு அந்த ஆங்கிலேயர் வந்திருந்தார். வந்து அவர்கிட்ட என்ன கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவர், கடவுள் உண்மையிலே இருக்கிறாரா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் ரமண மகரிஷி சொன்னார், நீ யாருப்பா அப்படின்னு கேட்டார். நான் என் பேர் இது அப்படின்னு, என் பேர் அப்படின்னு அவருடைய பேரை சொன்னார். அது இல்லைப்பா, இது உனக்கு வைக்கப்பட்ட பேர், ஆனால் நீ யார் அப்படின்னு கேட்டார். நான் இந்த தொழில் செய்கிறேன் அப்படின்னு இந்த அவர் படித்ததுக்கு தகுந்த தொழிலை சொல்கிறார். அதையும் அவர் மறுத்துட்டு, நீ யாருப்பா, இது உனக்கு பொழப்புக்காண்டி நீ உனக்கு வைக்கப்பட்ட பேர் தான் அது, அந்த தொழிலுக்காண்டி வைக்கப்பட்ட பேர் இது, அதை விட்டுட்டு ஓமா நீ யார் அப்படின்னு திருப்பி கேட்குறாரு. எங்கள் அம்மா அப்பா, அதாவது எங்கள் அம்மா அப்பா அவங்களுக்கு நான் மகனாக பிறந்து வந்திருக்கேன் அப்படின்னு அந்த ஆங்கிலேயர் சொல்கிறாரு. அதையும் அவர் மறுத்துட்டு நீ யார் அப்படின்னு கேட்குறாரு. இப்படி நீ யார் நீ யாருன்னு கேட்கும்போது அவருக்கு ஒன்றுமே மட்டுப்படலை. அப்போதான் தெரியுது அவர் கடவுள் இருக்கிற, அதாவது உன்னைய நீயே நீ யாருன்னு உன்னால் சொல்ல முடியல, நீலாம் கடவுளை பற்றி கேட்குறதுக்கு எந்த அளவில் நியாயம் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் அன்னைக்கு திருந்தினவர் தான். அதோடு அவருக்கு சிஷியனாக மாறிட்டார். அதாவது ஆங்கிலேயர் காலத்திலேயே ஆங்கிலேயரை வசப்படுத்தி அவங்க இன்னமும் திருவண்ணாமலைக்கு வந்து கும்பிட்ற ஒரே மகான் யார் அப்படின்னா அவர் ரமண மகரிஷி தான். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு மகான்கள் சொன்ன இந்த மந்திரத்தை காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள ஒரு 108 தடவை சொல்லணும். அதே போல் மாலையில் ஒரு 5 மணிலேருந்து 11 மணிக்குள்ள ஒரு 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது வகாரம் அப்படின்ற வகார சக்தி நம்ம உடம்புல உருவாகி வகார பாகமாகிய ரசவாதம் அப்படின்றது சித்திக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கும். நான் யார் என்ற கேள்விக்கு விடை கொடுக்கும்.
அதாவது நம்ம இது வரைக்கும் கற்றது பூராமே அடுத்தவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டதே. சின்ன பிள்ளையிலேருந்து அப்பா அம்மாட்ட கற்றுக்குறோம், படிக்க போகும்போது வாத்தியார்கள் சொல்லித்தரதை வச்சு கற்றுக்குறோம், வெளி பழக்க வழக்கங்களை வச்சு தான் கற்றுக்கிறோமே தவிர எதுவுமே ஒரு வார்த்தை கூட நம்ம இது வரைக்கும் நம்மளாக சொன்னது கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்கிறது மூலமாக நம்மளுக்குள்ள நம்ம என்ன உதிக்குதோ அதை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஞான நிலையிலையும் பொருளாதார நிலையிலையும் ஒரு உன்னத நிலையை கொடுக்கக்கூடிய அருமையான மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை பார்ப்போம். வங்ன வரங்ன வரங்ன வவுன வராங்ன வங் வாசுதேவன வாசுதேவன நாத நாதவே அப்படின்னு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். இந்த மந்திரத்தில் வங் ந வரங்ன வரங்ன வவுன வராங்ன வங் வாசுதேவன வாசுதேவன நாத நாதாவே அப்படின்னு நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லும்போது எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி எல்லாரும் பயனடைய நான் ஒரு வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன். இதை வந்து ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி உன்னதமான நிலைக்கு வரணும் அப்படின்னு அதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதே போல் நான் எழுதின ஒரு 200 பக்கத்துக்கு ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து எழுதின ஒரு புக்கு இருக்குது. அதில் வந்து தேவதா சித்தி, வசியம், மசியம், அஷ்டகர்மம், அதே போல் வந்து மை மருந்து எல்லாமே அதில் இருக்குது. எல்லாமே வந்து இருக்குது அப்படின்னா இது ஏகப்பட்ட புத்தகங்களில் இருந்தாலும் இந்த இது வந்து ரொம்ப ரகசியமாக வச்சுருந்தது. அதனால் எல்லாமே உடனேக்கு உடனே பழிக்கும். அது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புத்தகத்தை வாங்கிக்கிறேங்க. அதே போல் வந்து நான் சோழி பிரசன்னம் அப்படின்னு சொல்லித்தரேன். அது வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு வாக்கு சித்தராகவே மாறிடலாம். அந்த அளவுக்கு நடக்கிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறது, வர்றவங்க எதுக்காக வண்டி வந்தாங்க அப்படின்றத ஆணித்தரமாக சொல்லக்கூடியது. இது ஒவ்வொருத்தருமே அதை வந்து பழகி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த முறை வந்து அவ்வளோ எளிமையான முறை, அதே நேரத்தில் ரொம்ப கடுசான முறை. அதை பழகி வச்சுக்கிட்டா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பலனை சொல்லலாம். அது வேணுன்றவங்களும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அந்த சோழி பிரசனம் கற்றுக்கிறேங்க. மிகவும் நன்றி, மிகவும்.